ஹாய்ங்க, நம்ம இன்றைக்கி வீட்டிலே பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பசும்பாலில் எடுக்கக்கூடிய பன்னீர் இது. பசும்பாலில் நம்ம செய்யக்கூடிய பன்னீர் தாங்க இது. இது பாலில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சிங்கனாலே பால் திரிஞ்சிரும். திரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணுறோம். சூட்டோடு நம்ம வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணுறோம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வந்து வடிகட்டி இந்த மாதிரி ஈரல் துணியில் போட்டுறணும். போட்டதுக்கப்புறமும் தண்ணி வடியும். அதை வந்துட்டு தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நல்லா ஃபோல்டு பண்ணி அது மேலே வந்துட்டு ஒரு பிளேட் வச்சு ஒரு வெயிட் வச்சிங்கன்னா தண்ணி நல்லாவே வடிஞ்சிரும். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அதை க்யூப்ஸ் மாதிரி போட்டு சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம பன்னீர் வந்துட்டு நம்ம வடிகட்டுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி பன்னீர் தண்ணியை வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். பன்னீர் தண்ணியில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து பருப்பு ஊற வைக்கும் போதோ இல்லை சாம்பார் செய்யும் போதோ இல்லை வந்துட்டு சட்னிக்கு எதுக்குனாலுமே வந்துட்டு இந்த தண்ணியை வந்துட்டு யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்டி போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சிடலாம். ஃபோல்ட் பண்ணி வச்சதுக்கப்புறமும் தண்ணி விடுது பார்த்திங்களா. இந்த தண்ணி இதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு வெயிட் வச்சிங்கன்னா இன்னும் தண்ணி விடும். நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம சாதம் வடிகட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் வடிகட்டலாம். தண்ணி சொட்டி ஃபுல்லாகவே தண்ணி வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு தண்ணி வடிஞ்சிட்ருக்கு. நான் சாதம் வடிகட்டுற மாதிரி வடிகட்டியிருக்கேன். இப்படியும் வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இதுக்கு மேலே வெயிட் வச்சிங்கனாலும் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஷேப். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெக்டாங்கிள் ஷேப் கிடச்சிருக்கு பாருங்கள். இதை நம்ம க்யூப்ஸாக போட்டு நம்ம வந்துட்டு என்ன டிஷ் வேணுமோ அதை செஞ்சுக்கலாம். இந்த வேஸ்ட் அந்த பன்னீர் தண்ணியை மட்டும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இது பசும்பாலில் செய்யக்கூடிய பன்னீர்.